காட்டுக்குள்ளே விளக்கு எடுத்துகிட்டு 4 பேருமே போகிறாங்க. அப்போ இவங்க 4 பேரையும் வந்துட்டு ஒன்றா இருக்க வச்சா வந்துட்டு நம்ம வள்ளியை போட்டு தள்ள முடியாது, அதனால் வந்துட்டு எல்லாரையும் ஒரு ஒரு பக்கம் பிரிச்சுடுவோன்னு விஜி யோசிக்கிறாங்க. அப்போ டக்கான்னு என்ன பண்ணுறாங்கன்னா நைஸாக ஒரு இடம் காமிக்கிறாங்க வள்ளி. அந்த பக்கமாக போனால் மதி மயங்கும் இடம், அந்த இடத்துல மதி மயங்கி திரும்பி வர முடியாமல் இதுவானவங்களும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வேணும்னே விஜி வந்துட்டு ஒரு பக்கமாக போய் நின்றுக்கிட்டு அப்புறம் விஜயை காணோன்னு எல்லாரும் தேடுறாங்க. அப்புறம் விஜயை பார்த்துட்டு போயிடலாம், விஜயை கூட்டிகிட்டு போகலாம், அவளுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு வள்ளி பதற, இல்லைம்மா நான் அவளை தேடி கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு வீரா வந்துட்டு இது பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இல்லையா இது விஜயோட பிளானுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் அமுச்சு வச்சுறாங்க பத்திரமா போக சொல்லி. அப்போது வீரா வந்துட்டு அந்த இடத்துக்கு தேடி போயிட்டுருக்காங்க. அப்போ ரவுடிங்களை கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க நம்ம விஜி. வீரா வர்றதை பார்த்த உடனே போ அவளை போய் போட்டு தள்ளுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வீரா போயிட்டு அப்படியே மயக்கம் இது போட்டு டப்புன்னு அடித்து அவங்கள மயக்கம் போட வச்சுறாங்க. அவங்க ஒரு பக்கம் விழுந்து கிடக்குறாங்க, இன்னொரு பக்கம் போயிட்டே இருக்கிறாங்க. அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா பிருந்தா கண்மணியும் வந்துட்டு கூட போயிட்டுருக்காங்க வள்ளி கூட. போயிட்டே இருக்கும்போது வந்துட்டு ஒரு குழிக்குள்ளே வந்துட்டு பிருந்தா விழுந்துடுறாங்க. அப்புறம் கண்மணி காப்பாற்றுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. சரி நீங்கள் விளக்கு எடுத்துகிட்டு போங்க, டைம் ஆகுது, கருப்பன் வேறு வந்துட்டான்னு சொல்லிட்டு கருப்பன் போகிறத பார்த்தோன்னா வந்துட்டு அவர் கோயிலுக்கு போகிறதுக்குள்ளே நீங்கள் விளக்கு ஏற்றணும், நீங்கள் போங்கம்மான்னு சொல்லிட்டு கண்மணி அமுச்சு விட்றாங்க. பிருந்தாவை காப்பாற்றுறதுக்கு என்னென்னமோ ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால சுத்தமாக முடியவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக வந்துட்டு பிருந்தாவை காப்பாற்றி கூட்டிகிட்டு வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வள்ளி போய் விளக்கேற்றத்துக்காக போகிறாங்க. அப்போ வள்ளியை அட்டாக் பண்ணுற விதமாக ரவுடிங்க வராங்க. அதாவது ரவுடிங்கன்ற மீன்ஸ் கருப்பு வேஷம் கட்டிக்கிட்டு ஆள் செட் பண்ணியிருக்காங்க நம்ம விஜி. கரெக்டாக வள்ளிக்கிட்ட போனோடனே வீரா போயிட்டு தடுத்து நிறுத்துறாங்க. அப்புறம் வீராவை அட்டாக் பண்ண வந்தோடனே கரெக்டாக ஒருத்தவங்க வந்து காப்பாற்றுறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா கருப்பன் இது உள்ளே இருக்கிறாங்க, வேறு யாரும் இல்லை, நம்ம மாறன் தான். பார்த்தோன்னே எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. அப்புறம் அடித்து அவங்கள இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வள்ளி விளக்கு ஏற்றிடுறாங்க. அப்புறம் எல்லாருமே கோயிலுக்கு வந்துடுறாங்க. இங்கே மாறனை காணோன்னு அவங்க அண்ணனுங்க எல்லாம் தேடிட்டு இருக்க, அப்புறம் மாறன் வந்துட்டு கருப்பன் வேஷத்தில் வர்றதை பார்த்தோன்னா என்னடா இங்கே தான்டா இருந்தான், அவன் எப்படி அங்கே போனான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் பையனுக்கு தான் கருப்பன் இது வந்துட்டு இறங்கி வந்திருக்காருன்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அப்புறமா அவர் வந்து எல்லாருக்கும் திருநீர் வச்சு விட்றாரு மாறன். எல்லாருக்கும் வச்சு முடிச்சோடனே விஜி பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. விஜியை கூப்பிட்டு வச்சுக்க சொல்கிறாங்க வள்ளி. விஜி கிட்ட போனோடனே அப்படியே ஹான்னு கத்தி தள்ளி விட்டுடுறாரு. விஜி பயந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து சாமி கும்பிடுறாங்க. அப்போது ராமச்சந்திரனுக்கு தான் முதல் மரியாதை பண்ணும். அந்த கடவுளே வந்து அவங்க வீட்டில் இருக்கிற ஆள் மேலே தான் வந்துட்டு அவங்க பையன் மேலே தான் வந்து இறங்கியிருக்கு. அப்போ அவங்க குடும்பத்தில் தான் நல்லவங்க எல்லாரும் இருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்துட்டு இதை விட ஒரு இது சகுனம் வேண்டாம், அதனால் அவங்க அவருக்கே வந்து முதல் மரியாதை பண்ணிடுவோம். வந்தாப்பா கோயில் பொறுப்பை நீ வச்சுக்கோ, அடுத்த வருஷம் கூட இது திருவிழா வரைக்கும் நீ தான் கோயிலோட பொறுப்பு எல்லாத்தையும் பார்த்துக்கணும்னு கொடுத்துட்றாங்க. அப்புறமா சந்தோஷமாக வாங்கிக்கிறாங்க. விஜய் செம்ம கடுப்பாயிறாங்க. நம்ம பிளான் இப்படி ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னா அவங்க அம்மா செம்மையாக பிடிச்சிட்டு விஜயை திட்டுறாங்க தனியாக பார்த்து, உன்னால் எதுவும் பண்ண முடியாதுடி, நான் பார்த்துக்கிறேன் இனிமேல் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன பண்ணுவ? அம்மா நான் பார்த்துக்கிறேம்மான்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி தானேடி முதல்ல அவங்க எல்லாரையும் பிரிக்கிறமான்னு சொல்கிறாங்க. ஆமாம் இதே மாதிரி சொல்லிக்கிட்டு தானே அந்த கண்மணி வந்தா, அவளால் என்ன பண்ண முடிஞ்சுச்சு, அவங்களுக்கு பலமே அந்த எல்லாரும் ஒன்றா இருக்குது தாண்டி, இந்த ராமச்சந்திரன் பிளான் பண்ணி தான் 3 பொண்ணுங்களையும் ஒரே வீட்டிலேருந்து கட்டியிருக்கான் தன் பசங்களுக்கு. அதனால் வந்துட்டு நீ கஷ்டம்தான், நான் பார்த்துக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டுருக்காங்க எல்லாருமே. வந்த இடத்துல கார்த்திக் வந்துட்டு போய் கார்டனில் ஒளிஞ்சிக்கிறாரு. மாறன் ஃபோன் பேசிட்டு வந்து என்னடா எங்கே ஒளிஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, டேய் இவங்க 2 பேர் தொல்லை தாங்க முடியலடா, இதை குடி அதை குடி, நான் போட்டது தான் குடிக்கணும், நான் போட்ட சட்டையை தான் இது பண்ணணும், அப்படி இப்படின்னு டார்ச்சர் பண்ணுறாங்களா 2 பொண்டாட்டிங்களும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ என்ஜாய் பண்ணுறியா நீ வேறு டார்ச்சராக இருக்குது, இந்த விஜி தொல்லை எப்போ முடியுமோன்னு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு கார்த்திக். சரி சரி டென்ஷன் ஆகாதுன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. கரெக்டாக பிருந்தாவும் விஜயும் வராங்க. நான் போட்ட டீயை குடி, நான் போட்ட காஃபியை குடின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கார்த்திக் முழிக்க, உன் கஷ்டம் எனக்கு புரியுது, ஒரு நிமிஷம் இரு, யாராவது ஆற்றுக்கு கிளாஸ் எடுத்து வந்திருக்கீங்களான்னு விஜய் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அதை வாங்கிட்டு அதில் கொஞ்சம் காஃபி வாங்கி ஊற்றி, அதுக்கப்புறம் டீ வாங்கி ஊற்றி ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி குட்றா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. செம்ம ஃபன்னாகவே இருக்குது. அப்புறம் இவங்க தொல்லை தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருக்க கரெக்டாக வீரா வராங்க. என்னாச்சுன்னு கேட்குறாங்க. அதோ எல்லாம் 2 பொண்டாட்டி பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு மாறன் கலாய்ச்சிக்கிட்டு. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.